முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க இருக்கும் திருப்புகழ் உலக பசு பாச தொந்தம் என துவங்குகிறது. ஆன்மாவாகிய பசு தலைவனாகிய பதியாகிய இறைவனை அடைய முடியாதபடி பல விலங்குகள் ஆன்மாக்களை கட்டியிருக்கின்றன. நம்மை முன்னேற விடாமல் தடுக்கும் இந்த ஆன்ம விரோதிகளான உறவினர், சுற்றத்தார் போன்றவர்களாலும் தேகத்தில் ஏற்படும் பல உபாதைகளாலும் நாம் இறைவனை அடைய முடிவதில்லை. ஜன்மா ஜன்மாவாக வரும் இவற்றை ஒழிக்க நம்மால் முடியாது. இத்தடைகளை நீக்க ஞான தேசிகனான முருகக் கடவுளை பிரார்த்தித்து அடைய வேண்டும். பாடலையும் பொருளையும் கேட்டு இன்றோடு நிறைவு பெறும் சிவநேச வெண்பா பாடல்களின் விளக்கத்தை பார்ப்போம். முருகாசரணம். குகார்ப்பணம்.
உலக பசு பாச தொந்தம் அதுவான உலக பசு பாச தொந்தம் அதுவான உறவு கிளை தாய தந்தை மனைபால உறவு கிளை தாய தந்தை மனைபால மலஜல சுவாச சஞ்சலமதாய மலஜல சுவாச சஞ்சலமதாய என் மதிநிலை கெடாமல் உந்தன் அருள்தாராய் என் மதிநிலை கெடாமல் உந்தன் அருள்தாராய். ஜலமருகு பூளை தும்பை அணிசேயே ஜலமருகு பூளை தும்பை அணிசேயே சரவண பவா முகுந்தன் மருகோனே சரவண பவா முகுந்தன் மருகோனே பலகலை சிவாகமங்கள் பயிலோனே பலகலை சிவாகமங்கள் பயிலோனே பழனிமலை வாழ வந்த பெருமாளே பழனிமலை வாழ வந்த பெருமாளே மலஜல சுவாச சஞ்சலமதாலே மலஜல சுவாச சஞ்சலமதால் என் மதிநிலை கெடாமல் உந்தன் அருள்தாராய் என் மதிநிலை கெடாமல் உந்தன் அருள்தாராய். பழனிமலை வாழ வந்த பெருமாளே பழனிமலை வாழ வந்த பெருமாளே பழனிமலை வாழ வந்த பெருமாளே பழனிமலை வாழ வந்த பெருமாளே.
உலக பசு பாச தொந்தம் அதுவான, உலகத்தில் உயிர் பாசம் சம்பந்தப்பட்டதான உறவு கிளை தாயர் தந்தை மனை பாலர், உறவினராம் சுற்றத்தார் தாய் தந்தை மனைவி மக்கள், மல ஜல சுவாச சஞ்சலமதால் என் மலம் ஜலம் மூச்சு முதலிய சஞ்சலங்களால் எனது மதிநிலை கெடாமல் உந்தன் அருள் தாராய். புத்திநிலை கெடாதவாறு உனது திருவருளை தந்தருளுக. சலம் அருகு பூளை தும்பை அணி சேயே, கங்கை நீர் அருகம்புல் பூளை என்கின்ற செடிப்பூ தும்பை இவைகளை அணியும் சிவபெருமானின் குமாரனே. சரவணபவா முகுந்தன் மருகோனே, சரவணபவனே திருமாலின் மருகனே. பல கலை சிவாகமங்கள் பயில்வோனே, பல கலைகளாலும் சிவ ஆகமங்களாலும் போற்றப்படுபவனே. பழனிமலை வாழ வந்த பெருமாளே, பழனிமலையிலே வாழ வந்து வீற்றிருக்கும் பெருமாளே, மதிநிலை கெடாமல் உன்றன் அருள் தாராய்.
வள்ளல் பெருமானின் சிவநேச வெண்பா பாடல் 91. கங்கை சடையாய் முக்கண்புடையாய் கட்செவியாம் அம் கச்சுடையாய் அருளுடையாய் மங்கைக்கு இரு கூறளித்தாய் உன்னை தொழும் இன்மாயேன் இரு கூறளித்தேன் இடர்க்கு. கங்கையாறு தங்கிய சடையுடைய பெருமானே, மூன்று கண்களை உடையவனே, பாம்பை அழகிய கச்சாக அணிந்தவனே, அருளாளனே, உமாதேவியாகிய மங்கைக்கு உடம்பில் ஒரு கூறு அளித்தவனே, உன்னை தொழுது ஏத்தும் இந்த நாயனே யான் துன்பத்திற்கு என் உடம்பின் வலம் இடம் என்ற இரு கூறும் தந்துள்ளேன் என்கிறார். சிவபெருமான் உமையொரு கூரனாய் இருப்பதை வள்ளலார் கண்டு வியப்பு மேலிடுகிறார். அப்பெருமானை பல பாட்டுகளில் மகிழ்விக்கின்றவர். இறைவனே, உமை நங்கைக்கு உன் உடலில் ஒரு கூறளித்து உயிர்ந்தோர் பரவி வழிபட விளங்குகிறாய். அடியனாகிய யானும் என் உடலை இரு கூறாக்கி இரண்டையும் என்னை வருத்தம் இடருக்கு அளித்துள்ளேன். உன்னை தொழுதுரையும் என் செயல் இருந்தவாறு இது என்று பொருள்பட வள்ளலார் இந்த பாட்டை பாடுகிறார். இதனால் பெறுவோர் தகுதி அறியாது ஒரு கூறுக்கு இரு கூறளித்த சிறுமை தன்மையை புலப்படுத்துகிறார். 92ஆம் பாடல். பேசத் தெரியேன் பிழையறியேன் பேதுரினும் பூசத் தெரியேன் குணமறியேன் நேசத்தில் கொள்ளுவார் உன் அடிமை கூட்டத்தாரல்லாதார் எள்ளுவார் கண்டாயனை.
பெருமானே, யாவரோடும் இனிது பேச அறியேன், செய்பிழையை தெளியும் அறிவில்லேன், பிழை காட்டக் கண்டு அறிவு பேதுறும் பொழுது உடல் நாணவும் அறியேன், குற்றங்களைப் போல் குணமானவற்றையும் தெரியேன். உன் அடியாராகிய கூட்டத்தார் அன்பினால் என்னை தம்மிடையே சேர்த்துக் கொள்ளுகின்றார்கள், அல்லாதார் என்னை கண்டு இகழ்கிறார்கள். சிவனடியார் திருக்கூட்டம் தன்னை காணின் அன்புடன் தழுவிக் கொள்வதை வள்ளலார் காண்கிறார். அல்லாதார் கூட்டம் அவரை காணும் பொழுது எள்ளி இகழ்ந்து பேச காண்பதை அன்றி தம் தமக்குள் பேசிக் கொள்வதையும் கேள்வியுறுகிறார். இக்கூட்டங்களில் கலந்து கொண்டால் அவர்களோடு யாது பேசுவது என்றும், அவர்கள் விலகிச் சென்றால் அதற்கு தன்பால் காணப்படும் பிழை யாதொன்றும் தெரியவில்லை. அவருடைய பேச்சும் செயலும் கண்டவிடத்து கருத்து விளங்காமையால் வள்ளலார் பேதுரு எய்துவார். அது குறித்து நாணுவது முறையாகவும் அதனையும் அவர் செய்கிறார். அவர்கள் பால் காணப்படும் குணத்தை காணவும் கண்டு வியக்கவும் தெரிவதில்லை. இவற்றை சொல்லி முறையிட கருதி வள்ளல் பெருமான் இவ்வெண்பா வாயிலாக எடுத்துரைக்கிறார். இதனால் அறிவிலாரையும் அன்பால் தழி கொண்டமைதல் அடியார் செயல் என தெரிவிக்கிறார். ஊனே உடையே என்றுட்கருதி வெட்கமிலேன் வீணே நன்னாளை விடுகின்றேன் காணேன் நின் செம்பாதமே என்னும் தீரா பொருள் என்று நம்பாத நாயடியேன் நான். சிவபெருமானே, நின்னுடைய செம்மையான திருவடியே விடலாகா பொருள் என்பதை நம்புதல் இல்லாத நாயடியேனாகிய நான் உணவு உடையாகியவற்றையே உள்ளத்திலே கருதி கொண்டு வெட்கமின்றி நல்ல நாட்களை வீணே கழிக்கின்றேன். இனி உய்யும் நெறியும் அறிகிலேன். இறைவனே, சிவம் பயக்கும் நின் திருவடியே முடிபொருள் என்று சான்றோர்கள் அறிவுரையாலும் நாளுரையாலும் கேட்டும் அறிந்தும் நான் நம்புவதில்லை. அதனால் நின் திருவடிதான் பொருள் என்று அறியேனாயினேன். அது பற்றி நாணத்தக்க யான் நாணாமல் நாள்தோறும் ஊனும் உடையுமே வாழ்க்கைக்கு உரிய பொருள் என்றும் துணிந்து நல்ல நாட்கள் பலவற்றையும் வீணாக கழிக்கின்றேன் என்று இந்த பாட்டால் முறையிடுகிறார். செம்பாதம் என்றதற்கு சிவந்த தாமரை போன்ற பாதம் என பொருள் கூறுவது மரபு. செம்மையே ஆய செவ்வதமருளும் திருவடியாதல் பற்றி செம்பாதம் என்றார். இதனால் திருவடியே பொருளாவது என்பதை நம்பாமல் உண்டி உடைமைகளையே நம்பி உய்திறம் இழந்தமைக்கு வருந்துகிறார். சிவமே சிவஞான செல்வமே அன்பர் நவமே தவமே நலமே நவமாம்படி உற்ற தேவே நின்மா கருணை என்றோ படி உற்ற என் நுட்பயன். சிவபரம்பொருளே, சிவஞானத்தால் விளையும் செல்வமாக விளங்குபவனே, அன்புடையார்க்கு புற்றின்பம் நல்குபவனே, தவம் செய்தார்க்கு அதன் பயனாக உள்ளவனே, நலமே உருவாயவனே, 9 வகையான உருவம் உடையவனே, நின் திருவருளில் என் உள்ளம் படிவது நினது பெரும் கருணையாலாகும்.
உயிர்கள் வழிபட்டு உய்தி பெறும் பொருட்டு நவம் தரு வேதம் ஏகநாதனே அடிப்பன் என்று சிவஞான சித்தியார் தெரிவிப்பதை வள்ளலார் சிந்திக்கிறார். இந்த நாடகம் இறைவன் கருணை செயலாதையும் நோக்குகிறார். அவ்வியல்பால் அப்பெருமான் உயிரறிவில் அருளால் மன்னி இருப்பதும் தெளிகின்றார். அந்த தெளிவை இந்த பாட்டின்கண் தொகுத்து பாடியிருக்கிறார். இதனால் அவன் அருளால் அவன் அருள் இன்பத்திலே தோயும் திறம் கூறுகிறார். 95ஆம் பாடல். கோளாக்கிக் கொள்ளும் கொடியனையும் நினக்கு ஓராளாக்கிக் கொள்ளற்கு அமைவாயேல் நீளாக்கும் செங்கேசவே நிச்சிவனே என் ஆணவத்திற்கு எங்கே இடம் காணியம்பு. திருமுடியிலே சிவந்த ஜடையுடைய சிவபெருமானே, கொள்வது குறித்து தீது புரிந்து கொள்ளும் கொடியனாகிய என்னையும் நினக்கு ஆளாக்கிக் கொள்ளற்கு திருவுள்ளம் கொள்வாயாயின் பிறவியை நீட்டிக்கும் என் ஆணவத்துக்கு இடம் யாதாம் சொல்லுக என்று கேட்கிறார். உயிர்கட்கு உலகம் கருவி கரணங்களோடு கூடிய உடலும் அது கொண்டு நுகரப்படும் பொருளும் நல்கி தனக்கு ஆளாக்கிக் கொள்வது இறைவன் அருட்செயல். அதனை எண்ணிய வள்ளல் பெருமான், சிவனே, நினது அருட்செயலால் என்னையும் ஆளாக்கிக் கொள்வாயாயின் எண்ணின் நீங்காது ஒன்றி இருக்கும் ஆணவத்துக்கு ஒடுங்கும் இடம் யாது உரைத்தருள்க என்று வேண்டுகிறார். இதனால் உயிர் இறையருளில் தோயுமிடத்து ஆணவமும் சேட்டையும் குன்றி ஒடுங்கும் என்று விளக்குகிறார். 96ஆம் பாடல். திண்ணம் சற்றிந்திடனின் சித்தம் இறங்காத வண்ணம் சற்றே தெரிய வந்தது காண். திண்ணம் சற்றிந்திடனின் சித்தம் இறங்காத வண்ணம் சற்றே தெரிய வந்தது காண். என் நெஞ்சில் இத்தனையும் என் வினைகள் நீங்கள் இருக்க, என் நெஞ்சில் இத்தனையும் என் வினைகள் நீங்கள் இருக்க அண்டம் எத்தனையும் போதாமை என்று. என்னை திண்ணியனாக்கி அருளுதற்கு நின் திருவுள்ளம் இறங்காமைக்குரிய காரணம் அடியனுக்கு சிறிது தெரிந்துவிட்டது. என்ன எனின், எண்ணும் இயல்புடைய நெஞ்சின் கண் உள்ள என் வினைகள் அத்தனையும் நீங்கி ஒடுங்குவதற்கு அண்டங்கள் அத்தனையிலும் இடம் போதாமை என்பதுதான். தம்முடைய அறிவிலாதல் மனத்திலாதல் திண்மை இல்லை என வள்ளலார் எண்ணுவதோடு இறைவன் அதனை தமக்கு நல்கவில்லை எனவும் நினைக்கிறார். காரணம் யாதென சிந்தித்தவர் திண்மை தருவதற்கு இறைவன் திருவுள்ளம் இறங்கவில்லை என அறிகிறார். அறிவாராய் தொடர்கிறது. அறிவிலோ மனத்திலோ திண்மை உண்டாயின் எல்லையில்லாத அளவிலே வினைகள் தோன்றும். பின்பு அவற்றை ஒடுக்க அண்டங்கள் அனைத்திலும் இடம் போதா என்று கருதுகின்றாய் என கருத்து தோன்ற இந்த பாட்டை பாடியிருக்கிறார். இதனால் தன்பால் உள்ள வினை மிகுதியை சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
97ஆம் பாடல். இண்டை சடையோய் எனக்கருளை எண்ணுதியேல் தொண்டை பெரும் நம் துயரெல்லாம் சண்டைக்கு இங்கு உஞ்சேம் என ஓடும் ஓட்டத்திற்கு என்னுடைய நெஞ்சே பிறகிடும் காண் நின்று. இண்டை மாலை அணிந்த சடையுடைய சிவனே, எனக்கு அருள் புரிய திருவுள்ளம் கொள்வாயானால் மிக்க பெருகி தொண்டை அடைக்கும் துயரம் அனைத்தும் திருவருளுக்கு மாறுபட்டு போராட அஞ்சி உய்ந்தோம் என்று என்னை விட்டு ஓடும். அந்த ஓட்டத்திற்கு என் நெஞ்சம் மாட்டாமல் பின்னிட்டு நின்றுவிடும். இறைவனது திருவுள்ளம் எனக்கு அருள் புரிதல் வேண்டும் என எண்ணுமாயின் என் நெஞ்சின் நிலைமை வேறாய்விடும் என்று இறைவனிடம் வள்ளலார் தெரிவிக்கிறார். அருள வேண்டும் என்று திருவுள்ளம் கொள்வதை அறியுமாயின் என்னை இறுக்கிக் கொண்டிருக்கும் துன்பமெல்லாம் என்னை விட்டு உய்ந்தேன் என்று ஓட்டம் கொள்ளும். அந்த ஓட்டத்தில் உடனோடு மண்மையின்றி என் நெஞ்சம் பின்னிட்டு நின்றொழியும் என்பாராய் இந்த பாட்டை பாடியிருக்கிறார். இண்டை என்றால் இண்டை கொடி போல் தொடுக்கப்படும் பூமாலை வகை. இண்டை இண்டு எனவும் வழங்கும். இதனால் திருவுள்ளம் ஞானம் எய்திய பொழுது சிவத்தைக் கண்டு பேரின்பம் எய்துவதும் அந்நிலையிலே உலகியல் துன்பங்கள் எரிமுன் பஞ்சு துய்ப்பது போல வெந்து கெடுவதும் நெஞ்சம் சிவஞான செந்நெறிக்கண் உரைத்து நிற்பதும் தெரிவிக்கிறார். 98ஆம் பாடல். கண்ணால் இழுதைகள் பால் காட்டி கொடுக்கில் என்னை அண்ணா அருளுக்கழகன்றேன் உன்னாடு நின் அடியார் கூட்டத்தில் நீர் இவனை சேர்த்திடுமின் என் அடியான் என்பாய் எடுத்து. தலைவனே, உன்னுடைய கடைக்கண்ணால் அறிவிலாரிடத்தை என்னை காட்டிக் கொடுத்தல் கூடாது. கொடுப்பாயாயின் அதனால் உன் திருவருட்கு அழகாகாது. உள்ளத்தே ஞானக்கண் கொண்டு உன்னை நாடுகின்ற மெய்யன்பர் கூட்டத்தில் இவன் என் அடியான், இவனை சேர்த்துக் கொள்மின் என்று எடுத்து உரைத்தருள்க என்று வேண்டுகிறார். நல்லார் கூட்டமும் தீயார் கூட்டமும் உலகில் இருக்கின்றன. நல்லாரினும் தீயவரினும் பெருகி மக்களை இனிது ஈர்க்கின்றது. காட்டக் காணும் இயல்பினால் என் உயிர்க்கு தீயவர் கூட்டத்தை கடைக்கண்ணால் கூட காட்டாதே. உன்னை மனக்கண்ணின் காணும் நல்லோர் கூட்டத்துக்கு என்னை காட்டி இவன் என்னுடைய அடியவன் ஏற்றுக்கொள்மேன் என்று உரைத்தருள்க என்று வள்ளலார் இறைவன்பால் இப்பாட்டால் முறையிடுகிறார். இதனால் அஞ்ஞானம் காட்டும் அல்லாதார் கூட்டத்தில் புகுத்தாது நல்லடியார் கூட்டத்திலே சேர்த்து ஞானமும் நல்லொழுக்கமும் பெற வருளுக என்று வேண்டிக் கொள்கிறார். 99ஆம் பாடல். கண்ணப்பன் ஏ துனுதர் கண்ணப்பா மெய்ஞான விண்ணப்பன் என்றனுக்கு ஓர் விண்ணப்பம் மண்ணில் சில் வானவரை போற்றும் மதத்தோர் பலர் உண்டு நான் அவரை சேராமல் நாட்டு. கண்ணப்ப நாயனார் வழிபட்ட நெற்றியிலே கண்கொண்ட பெருமானே, மெய்ஞானம் என்ற விண்ணகத்தில் விளங்கும் தலைவனே, நின்பால் ஒரு விண்ணப்பம் செய்கின்றேன். மண் உலகில் வானவர் சிலரை தெய்வமாக போற்றும் சமயத்தவர் உள்ளனர். நான் அவர்கள் சமயத்திலே சேராதபடி காப்பாற்றுவாயாக என்று வேண்டிக் கொள்கிறார்.
திருமால், முருகன், கணபதி, காளி என தேவர் பலரை வாழ்முதலாக கொண்டு போற்றப்படும் சமயங்கள் வைணவம், கௌமாரம், காணாபத்தியம், சாக்தம் என்று கொண்டு நிலவுவதை வள்ளலார் காண்கிறார். இச்சமயங்களோடு தம்மை சேர்த்தற் கூடாது என்று வள்ளலார் இப்பாட்டிலே வேண்டுகிறார். காளத்திநாதனான சிவனுக்கு கண்ணிடம் தப்பி வழிபட்ட வரலாற்றை நினைந்து கூறுவாராய் கண்ணப்பன் ஏத்து நுதற் கண்ணப்பா என்று கூறுகின்றார். நுதலிலே கண்ணையுடைய அப்பனான சிவன் என்றற்கு நுதற் கண்ணப்பன் என நுவல்கிறார். இதனால் திருமால் முதலிய தெய்வங்களை பாராட்டினும் அவர் பெயரால் அமைந்த மதத்தில் சேராமை நன்று என்பதை வற்புறுத்துகிறார். 100ஆம் பாடல். பொன்னின்று ஒளிரும் புரிசடையோய் நின்னையன்றி பின்னொன்றறியே பிழை நோக்கி என்னை அடித்தாலும் நீயே அணைத்தாலும் நீயே பிடித்தேன் உன் பொற்பாத பேரு. பொன்போல் திகழும் புரிசடை உடைய பெருமானே, நின்னையன்றி பிற தெய்வங்களில் ஒன்றையும் நினைந்தறியேன். என் பிழைகளுக்காக என்னை அடித்தாலும் குணநலத்துக்காக என்னை அணைத்தாலும் நீயே எனக்கு கதி. ஆதலால் நின்னுடைய அழகிய திருவடிகளை அடைவதே பேராக கொண்டு கடைபிடித்திருக்கிறேன். எல்லா சமயங்களும் ஒரு கடலை நோக்கி சென்றடையும் பற்பல ஆறுகளைப் போல்வன. அங்கனம் இருக்க இச்சமயங்களை சேராதவாறு காத்தருள்க என வேண்டுவது என்னை என எழுகின்ற கேள்விக்கு வள்ளலார் விடை கூறுவாராய் சிவனை நோக்கி, எனக்கு முன்னொரு பொருள் நின்னையன்றி பின்னொன்றையும் அறியேன். பிழையென அடித்தாலும் நீயே, பிழையென்று நன்று என்று அணைத்தாலும் நீயே, நின் திருவடியே எனக்கு பற்று பெறக்கடுவ வேறு என உரைக்கிறார். இதனால் வேற்று சமயத்தை சாரும் குறை தமக்கு உண்டாகலாகாது என்று வேண்டுகிறார். 101ஆம் பாடல். துர்க்குணத்தில் வேறு தொடர்வேன் எனினும் மற்ற நற்குணத்தில் உன் சீர்நயப்பேன் காண். சிற்குணத்தோய் கூற்றுரைத்து நின் பொற்குறை கழல் பூந்தாள் அருக வெற்றுரைத்தேன் இல்லை விரித்து. ஞான செய்திகளை புரியும் குணவடிவானவனே, தீய குணம் மேம்படுகிற காலங்களிலே வேறு மக்கள் தேவர் சிறப்புகளை ஆதரித்தேனாயினும் நற்குணம் ஓங்கும் பொழுது நின் புகழ்களையே விரும்புகிறேன். மார்க்கண்டனுக்காக கூற்றுவனை உதைத்து வருத்திய வீர கடலணிந்து நின் திருவடியறிய சொல்கிறேன். உண்மை மாறாக நான் விரைத்திருக்கின்றேன் இல்லை என்கிறார். என்பால் அடிக்கடி மாறி தோன்றும் குண வேறுபாட்டால் தீய குணம் மேம்படும் பொழுது வேறு வகையில் என் நினைவும் சொல்லும் செயலும் செல்லும். நற்குணம் மேல் நிற்கும் காலத்தில் சிவனே நின் பொருள் சேர் புகழையே விரும்பி பரவுவேன். நான் கூறுவது பொய் என்று நின் திருவடி ஆணை என்று இந்த பாட்டிலே பாடுகிறார். இதனால் நற்குணத்தராய் நலம் செய்ததற்கும் துர்குணத்தராய் அல்லது செய்ததற்கும் அடிக்கடி மாறும் காரணம் என குறித்துரைக்கிறார். 102ஆம் பாடல்.
இப்பாலில் என் பிழைகளெல்லாம் பொறுத்தருள் என் அப்பா நின் தாட்கே அடைக்கலம் காண். இப்பாலில் என் பிழைகளெல்லாம் பொறுத்தருள் என் அப்பா நின் தாட்கே அடைக்கலம் காண். இப்பாரில் நான் நினது தாழல் நண்ணு மட்டும் நின்னடியர்பால் நினது சீர் கேட்கப்பண். எனக்கு அப்பனாகிய பெருமானே, நின் திருவடிக்கண் அடைக்கலமானேன். ஆனதால் இவ்வுலகில் யான் செய் பிழைகள் அனைத்தையும் பொறுத்தருள்க. இப்பிறப்பிலே நான் என்னுடைய திருவடி நேடலை அடையுங்காரும் நினக்கு அடியவர் பக்கல் நின்று நின் சீர்களையே கேட்டு இன்புற செய்தருள்க என்று வேண்டிக் கொள்கிறார். முடிந்த முடிவாக இறைவன்பால் முறையிடுகின்ற வள்ளலார், பெருமானே, நான் நின் அடிக்கு அடைக்கலம், இவ்வுடலில் நீங்கி நின் திருவடி நேடலை அடையுங்காரும் நின் திருப்புகழை கேட்கும் சிறப்பே பெற அருள்க என்று இந்த பாட்டில் வேண்டிக் கொள்ளுகிறார். இதனால் பிழை பொறுத்தருளுவதோடு நில்லாமல் மேற்கொண்டு அந்த பிழை நிகழாதவாறு காத்தற்கு அடியார் கூட்டமும் கேள்வியும் அருள வேண்டுகிறார். சிவநேச வெண்பா பாடல்கள் 102ஐயும் பொருளையும் படிக்க வைத்து உலகோர் கழிக்க வைத்த வள்ளல் பெருமானின் அருகுணத்தை போற்றி நிறைவு செய்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. சிவா திருச்சிற்றம்பலம்.